ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் பழைய பத்திர ஆஃபீஸ்க்கு பக்கத்தில் NRT நகரில் இருக்கிற ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 3.5 சென்ட்டில் மொத்தம் 2 வீடு அமைஞ்சிருக்கு. ரெண்டு வீடுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. இந்த இடம் வந்து கார்னர் பிளாட்டாக இருக்குது. ரெண்டு வீடும் வடக்கு பார்த்த வாசல், ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம், ஒரு டாய்லெட், இந்த மாதிரி இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீடு கட்டி வந்து 10 வருஷம் ஆகுது. மேலே வந்து ஒரு ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது. தண்ணி வசதி, நல்ல தண்ணி வசதி இருக்குது, போர் தண்ணி வசதி இருக்குது. பாதை வசதி பார்த்திங்கன்னா 33 அடி பாதை வசதி இருக்குது. நல்ல ஏரியாவாக இருக்குது, விஐபி ஏரியாவாக இருக்குது. அந்த ஏரியாவில் ஒரு சென்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 25 லட்சம் போயிட்டுருக்கு. இவங்க வந்து எம்டியான இடத்தோட ரேட்டுக்கு தான் தராங்க. இந்த மாதிரி ஏரியாவில் வீடெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். நல்ல வீடாகவும் இருக்குது. ஃபுல்லாக வந்து டைல்ஸ் போட்டிருக்காங்க. அண்ட் பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. School, college, bus stop, medical shop, petrol bunk, ATM, இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. பாதை வசதியும் 33 அடி பாதை வசதி இருக்குது. தண்ணி வசதியும் நல்ல தண்ணி வசதி இருக்குது. அண்ட் அப்ரூவ்டு பிளாட்டில் இந்த வீடு இருக்குது. இடத்த நேரில் வந்து பாருங்கள். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதோட ரேட்டும் பேசிக்கலாம். ஸோ இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 90,00,000 சொல்கிறாங்க. இடத்துக்கான ரேட்டு தான் சொல்கிறாங்க. ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S.திருவரங்கன், Sri Meenakshi Real Estate, 7373797936 இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.